DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த இன்பகரமான பொழுதிலே உளவியல் ரீதியான பல்வேறு செயற்பாடுகள் மூலம் எங்களுடைய எதிர்கால சந்ததியை வளர்ச்சியடை செய்வதற்கான பல கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருக்கிறோம். ஆக கூடுதலாக கல்வி சார்ந்த விடயங்களிலே அக்கறை செலுத்துகிறோம். அதை இந்த பார்வையாளர்களும் விரும்புகிறார்கள். ஒரு பார்வையாளர் கேட்டார், உலகளாவிய ரீதியில இன்றைக்கு பாடசாலைகளுடைய வகுப்பறை எவ்வாறு இருக்கிறது, எதிர்காலத்தில் இப்போ 21ஆம் நூற்றாண்டு, இப்போ 2025க்கு வந்துட்டோம், இனி 22ஆம் நூற்றாண்டும் வரப்போகுது. அவை இதுக்குள்ள இந்த பாடசாலை வகுப்பறைகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று உலக ரீதியான நியதிகள் யுனெஸ்கோ நிறுவனம் உலகத்தினுடைய கல்விக்கு பொறுப்பான அமைப்பு சொல்கிறது. அது என்ன சார் என்று கேட்டிருந்தேன். அப்போ பாருங்கோ, இப்போ எங்களோட பாடசாலையையும் இதோட ஒப்பிடலாம். எங்களோட பாடசாலையில இன்னும் அந்த சர்வதேச நியதிகளுக்கு நாங்கள் இன்னும் காணாது. சில பாடசாலைகள் வந்தாலும் கூட அந்த பண்பள ரீதியாக தர ரீதியாக ஓரளவு வந்துடுது. அது குறிப்பிட்ட ஒரு 10% பாடசாலைகள் தான் இலங்கையில் இருக்கு. ஆனால் பண்பு ரீதியாக இல்லை. ஆக முதலாவது தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பு. ஆக இன்று தகவல்களால் ஆளப்படுகின்ற உலகு. அப்ப தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பு வகுப்பறைக்கு இருக்கணும். அது ஆரம்ப கல்வி, இடைநிலை கல்வி, உயர்கல்வியில் இதை சரியாக வழிப்படுத்த வேண்டும். அப்ப அடுத்தது ஒன்றிணைந்த சூழல். அப்போ ஒன்றிணைந்த சூழல்டா பிளாண்டட் லேர்னிங். பாருங்க, கூட்டாக கற்கின்ற முறை. ஆக அவர் மல்டிமீடியாவில் படிப்பார், டீச்சர் வந்து படிப்பிப்பா, சுயமா கற்பார், புத்தகத்தில் கற்பார், சூம் கிளாஸில் கற்பார், பல்வேறு களங்களுக்கு போய் கற்பார். பாருங்க, இந்த சூழல் ஒரு வகுப்பறையில இருக்க வேண்டும். இதுதான் சர்வதேச நியதி நீங்கள் கேட்ட. இந்த சூழல் வகுப்பறையில மட்டுமில்லை, வீட்டிலேயும் இருக்க வேண்டும் என்கிறார். பாருங்க, எவ்வளவு ஸ்டாண்டர்டுக்கு வரணும் நாங்கள். அடுத்ததாக புத்தாக்க வெளிப்பாடுகளுக்கான வாய்ப்புகள், ஆக்கத்திறன். இனி அதுதான் கல்வி. பாருங்க, விமர்சன ரீதியா பார்க்கறது, புது விஷயத்தை கண்டுபிடிக்கிறது, புது விஷயத்தை சொல்றது. இப்போ சின்ன பிள்ளைகளும் இளைஞர்களும் மாணவர்களும் தான் புது விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. பாருங்க, அதற்கான ஏற்பாடுகள்.
அடுத்தது வெளிப்படையான மதிப்பீடு. எல்லா மாணவருக்கும் எல்லாம் தெரியும், அவங்கள சரியாக மதிப்பீடு செய்யணும், அவங்கள ஒழுங்குமுறைப்படுத்தி. செயற்திறன் மதிப்பீடு பாருங்க, அவனுடைய செயற்திறன்கள் தான் மதிப்பீடு செய்யப்படுகின்றன, தனிய பரீட்சை மட்டும் அல்ல. இது மிக முக்கியமானது. கணிப்பீடுகள் பெரும் செல்வாக்கு செலுத்துகின்றன. அடுத்த நவீன கற்றல் கற்பித்தல் சாதனங்களை அவங்க பெற்றுமளவு வளங்கள். இலங்கை ஒரு வறுமைக்கோட்டு கீழே உள்ள நாடு, இன்னும் அதை டெவலப் பண்ணுறதுக்கு நீண்ட காலம் எடுக்க வேண்டி இருக்கிறது. ரைட். அடுத்தது பிரச்சனை தீர்க்கும் கற்பித்தல் முறைகள், ப்ராப்ளம் சால்விங் மெத்தட். அடுத்தது ப்ரொஜெக்ட் மெத்தட், செயற்பாட்டு திட்டம். அவன் போவான், ஃபீல்டுக்கு போவான், கல்வி சுற்று. அப்போ வகுப்பறைக்கு வெளியில கன செயற்பாடு. இப்போ ஐரோப்பாவில் படிக்கிறான், அன்றைக்கு ஸ்பெயின்ல இருந்து அவன் கிரேட் 9க்கு அவன் அமெரிக்கா போகிறான். அங்கே போய் அங்கே உள்ள நிறுவனத்தில் படிச்சுட்டு வாரான். பாருங்க, கிரேட் 8 ஸ்டூடெண்ட். எங்கட பிள்ளையில நாங்கள் சுற்றுலாவுக்கே கூட கூட்டிட்டு போகிறோம். ஆக இவ்வாறான நவீன இந்த விடயங்களை பிரயோகிக்கின்ற வகுப்பறைகளாக எங்களுடைய வகுப்பறைகளையும் வீட்டையும் மாற்றி கற்றலில் சாதனை செய்வோம். நன்றி, வணக்கம்.